ஏய், கடைக்கு போற ஏதாவது வேணுமா?
இல்ல, ஒண்ணும் வேண்டாம்.
Are you sure?
Sure. ஏங்க ஏங்க.
ஏமா?
சக்கரை மட்டும் அரை கிலோ வாங்கிட்டு வாங்க.
சக்கரை அரை கிலோ, சரி.
ஏங்க ஏங்க.
ஏமா?
டீ தூள் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க.
டீ தூள், டீ தூள், சரி. ஹலோ.
ஏங்க, மாவு மட்டும் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க.
மாவு ஒரு பாக்கெட்டு, சரி.
இதை மறந்துட்டேனே.
ஹலோ.
ஏங்க ஏங்க, சீனி புளிங்க மட்டும் கால் கிலோ வாங்கிட்டு வந்துருங்க.
சீனி புளிங்க கால் கிலோ, சரி. அரே ஓ சம்போ.
டாடி, உனக்கு அறிவு இருக்கா?
அறிவு இருக்காவா? அம்மா போய் கல்யாணம் பண்ணி வைக்கிற அறிவு இருக்குதான்னு கேட்கறது. அதெல்லாம் இருக்குது.
அது இல்ல டாடி, ஜெனரல் நாலேஜ் இருக்கா?
ஜென்ரலு நாலேஜ் அதெல்லாம் இருக்கு. அதுக்கு என்னப்பா?
அப்ப நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா?
கேள்வியா? சரி கேளு.
மரமே இல்லாத காடு எது?
மரமே இல்லாத காடு பாலைவன காடா?
தப்பு.
அப்புறம் என்ன?
SIM card, SIM card, SIM card.
ஏய், இந்த நீ கொடுத்த 1000 ரூபாய். இனிமேல் நான் கூட காசு வாங்கணும்னு வச்சுக்கோ, என்னை நீ செருப்பு கழட்டி அடி.
ஏய், நான் என்ன பண்ணேன்?
என்ன பண்ணியா? என்ன பண்ண நீயே நினைச்சு பாரு.
பிளாஷ்பேக்கா?
Flashback.
ஏங்க, கூகுள் எது கேட்டாலும் பதில் கிடைக்குமா?
ஆ, கிடைக்குமே.
கூகுள், புருஷங்கிட்ட கொடுத்த காசு எப்படி திருப்பி வாங்குறது?
கூகுள் வரைக்கும் போய் நீ அவமானப்படுத்திருக்கிற. யாழு, என்ன மார்க் வாங்கியிருக்க நீ? என்னது நீ அப்பா பேர் கெட்டு போகாம நடந்துக்க யாழு.
புரிஞ்சதா?
இப்படி.
மா, அப்பா பேரு கெட்டு போகாம பாத்துக்க சொன்னார்மா, எப்படிமா?
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியல்.
அவ்வளவுதானே?
இவ்வளவுதானா?
என்னவா இருக்கும்?
இது என்ன இது?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ. கண்ணதாசங்கார கூடி.
ஏய், குடிச்சிருக்கியா? இன்னைக்கு குடிச்சிருக்கியா? எப்பதான் குடிக்கிறது நிறுத்தப்போ எனக்கு தெரியல.
குடிக்கிறதா? நீ எப்ப சீரியல் பார்க்கறத நிறுத்துறியோ அப்ப நான் குடிக்கிறத நிறுத்திடுவேன்.
வாய்ப்பில்லை ராஜா.
ஏரியால பார்த்தேன்னு அவ்வளவுதான்.
ஏய், யாரோட சத்தம் போட்டிருக்க?
இல்ல, ஒண்ணும் இல்ல, பக்கத்துல ஃபுட் டெலிவரி பாய் வந்தான், அவங்க கூட சண்டை போட்டிருக்கேன்.
இது என்ன இது?
அவங்க கூட என்ன சண்டை?
இல்ல, ஆண்டி பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டு கொண்டு கொடுத்தான். இல்ல, ஆண்டி பிரியாணி ஆர்டர் பண்ணாத அப்படின்னா சண்டைக்கு வர்றான். அதான் முடிச்சு ரெண்டு பேரும்.
என்னவா இருக்கும்?
ஆண்டிக்கு பிரியாணி பிடிக்காது, பீஸா தான் பிடிக்கும்.
உங்களுக்கு பிரியாணி பிடிக்காதுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அவனை மாட்டாடா என் பம்பர மண்டையா.
அது நீ ஊருக்கு போயிட்டீங்கன்னா நான் ஆண்டி பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிடுவான், அதான்.